வணக்கம் நண்பர்களே. தளபதி சொன்னது போல் அந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபது லட்சம் வந்து இன்றைக்கி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. தவெக சார்பிலிருந்து அந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்துக்கு வந்து இருபது லட்சம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இந்த மீடியா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா முப்பத்தி ஒம்பது பேருக்கு தான் கொடுத்துருக்காங்க, அந்த ரெண்டு பேருக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இவங்களா சொல்கிறாங்களா இல்லை பாதிக்கப்பட்டவங்க யாராவது சொல்கிறாங்களா? ஏன்னா அவங்க தவெக சைடுலேருந்து யார் யார் பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லா லிஸ்ட்டும் எடுத்து அதுக்கப்புறம் தான் அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்பாங்க. பட் இவங்க எப்படி சொல்கிறாங்க, எதுக்காக சொல்கிறாங்கன்னு ஒன்றுமே புரியல. பட் பார்ப்போம். ஏன்னா அவங்க மிஸ் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. இவங்க ஏதாவது வந்து அவங்களுக்கு வந்து அவங்க நேமை கெடுக்கணும், தளபதியோட பேரை வந்து கெடுக்கணுன்றதுக்காக வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க போல இருக்குது. ஏன்னா முப்பத்தி ஒம்பது பேருக்கு போட்டவங்களுக்கு அந்த ரெண்டு பேரும் போடுறதுக்கு வந்து முடியாதா? இது என்னன்னே ஒன்றும் புரியல. பார்ப்போம், நாளைக்கு நியூஸில் சொல்லுவாங்க இல்லை நாற்பத்தி ஒரு பேருக்கு தான் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் தளபதி வந்து அவர் சொன்னதை செஞ்சார், அதுதான் நம்ம தளபதி.